வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு fifteenth October post market போட்டு பார்த்துடலாம். Market ஒரு சூப்பரான ரேலி, அதாவது தீபாவளி ரேலி அப்படின்ட்டு நான் வீக்லி அனலிசிஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன். தீபாவளி வாரத்தில் எப்போவுமே வந்து Market ஏறுங்க யூஸ்வலாகவே அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் எஸ்டர்டே வந்து டவுன் ஆச்சு. பட் ஒரு டீப் நெகட்டிவ் இல்லை, அந்த லோலேருந்து ரெக்கவரி ஆகிருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து அதுக்கு வட்டி முதலுமா வச்சு Market வந்து ஏற்றிருக்கிறாங்க. அதாவது Nifty வந்து ஒன் ஹண்ட்ரட் எயிட்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் போயிருக்குது. இப்போ வந்து அந்த ட்ரம்ப்போடைய ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த ட்ரம்ப் வந்து படுத்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா, என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். அந்த படுத்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அந்த லெவலில் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேயே வந்து கரெக்டாக வந்து நின்றுட்டு இருக்குது. இங்கேருந்து ட்ரம்ப்பை எந்திரிக்க வச்சுட்டு Market மேலே போகுமா, இல்லை மறுபடியும் ட்ரம்ப் வந்து அழுத்தி பிடிப்பா அப்படியா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இங்கேருந்து மேலே போச்சுன்னா இது வரையும் போகலாம். ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். இப்போ ஆக்சிஸ் பேங்க் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, முக்கியமான நியூஸு, ஈவெண்ட்ஸு, இது எல்லாமே பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து Post Market போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தீபாவளியில் நான் ரெக்கமெண்ட் பண்ண ஸ்டாக்கோடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது நமக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த தீபாவளியிலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரையும் Market ஒரு சூப்பரான ரேலி வந்துச்சு. Nearly four thousand four thousand five hundred points வந்து Nifty ஏறிடுச்சு. அப்போ வந்து அந்த டைமில், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ தீபாவளி போது பதினஞ்சு ஸ்டாக் கொடுத்துருந்தேன். பதினஞ்சு ஸ்டாக்கும் வந்து சூப்பர் டூப்பர் ஒரு சூப்பரான ஒரு மெகா பிளா பிளாக் பஸ்டர் ஆச்சு. பட் இந்த twenty twenty four Deepavali to twenty twenty five Deepavali வரையும் ரொம்பவும் வந்து ஸ்ட்ரகிளான டைம். ஏன்னா லாஸ்ட் இயர் தீபாவளி போது Nifty இருந்தது twenty four thousand five hundred to six ஹண்ட்ரட்ல இருந்துச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இன்றைக்கி தான் இரநூறு பாயிண்ட் ஏறி இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கும்போது இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான். பட் இந்த ஒரு வருஷத்தில் நாம் கொடுத்த ஸ்டாக்கு என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்துச்சு? ஏன்னா இதுதான் வந்து ஒரு நல்ல அனலிஸ்ட்டுக்கு, ஒரு நல்ல ஒரு அட்வைசருக்கு இந்த ஸ்ட்ரகிளான டைமில் ஸ்டாக்கு கொடுத்து அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் போட்டிருந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, Market நாலாயிரம் பாயிண்ட் ஏறி இருக்குது, நாலாயிரம் பாயிண்ட் ஏறி இருக்கும்போது நீங்கள் கொடுத்த ஸ்டாக் யாராவது இருக்கு இருக்குமா என்ன அப்படின்லாம் கமெண்ட்லாம் வந்துச்சு. ஆனால் இந்த ஸ்ட்ரகிளான டைமில் நம்ம கொடுத்த ஸ்டாக்கோடைய நிலை என்ன, அதுதான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பற்றி ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். மெயினாக அதுதான் அந்த வீடியோவே.
ஃபஸ்ட்டு ஸ்டாக்காக நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். அது வந்து one thousand three hundred thirty ஃபைவ்க்கு நான் ரெக்கார்ட் பண்ணும்போது இருந்துச்சு அந்த ரேட்டு. அதுக்கப்புறமா வந்து இரநூறுவாய் இறங்குச்சு, ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு இறங்கி ஹை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இன்னைக்கு க்ளோஸ் இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. ஸோ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் நியர்லி ஃபிஃப்டி ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து I C I C I bank one thousand three hundred ten ருபீஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த வருஷம் வந்து ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் வந்துருக்குது. ஹை வந்து ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் போயிருக்குது. இன்றைக்கி வந்து one thousand four hundred rupees around. So ninety rupees around வந்து ஹையில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து Mahindra and Mahindra two thousand six hundred எயிட்டிக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். Two thousand four hundred low வந்திருக்குது. Three thousand seven hundred high போயிருக்குது. இப்போ வந்து three thousand five hundred around இருக்குது. ஓகேங்களா? So almost seven hundred points increase ஆயிருக்குது மகேந்திரா அண்ட் மகேந்திரா. அதுக்கடுத்தா வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. இது வந்து நான் போன வருஷம் வீடியோவில் ரெக்கமெண்ட் பண்ணும்போது four thousand four hundred twenty rupees. அதுக்கப்புறமா வந்து two is to one bonus கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு ஷேருக்கு ரெண்டு Share போனஸ் கொடுத்தாங்க. அப்படிங்கும்போது அந்த டூ is to one அப்படிங்கும்போது த்ரீயால் டிவைட் பண்ணணும் அப்படின்னா நான் ரெக்கமெண்ட் பண்ண rate one thousand four hundred seventy five rupees. Three thousand rupees high போயிட்டு one thousand two hundred rupees low வந்துட்டு இப்போ வந்து two thousand five hundred rupees இருக்குது. ஸோ இது வந்து நியர்லி தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அதுக்கு அடுத்தது வந்து H A L Hindustan Aeronautics Limited four thousand two hundred ninety ருபீஸில் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். லோ வந்து த்ரீ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் வந்துருக்குது. ஹை வந்து five thousand one hundred fifty வந்துருக்குது. இப்போ வந்து four thousand eight hundred nearly இருக்குது. So nearly five hundred points ஹையில் இருக்குது. அதுக்கடுத்தா வந்து C D S L one thousand four hundred eighty eight ருபீஸுக்கு recommend பண்ணியிருந்தேன். இப்போ வந்து லோ வந்தது one thousand fifty rupees, high வந்து one thousand eight hundred thirty rupees. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து one thousand six hundred twenty rupees. So almost one hundred thirty rupees increase ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து மகாராஷ்டிரா பேங்க் ஃபிஃப்டி ருபீஸுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். லோ வந்து ஃபார்ட்டி டூ வந்துட்டு இன்றைக்கி வந்து சிக்ஸ்டி ருபீஸ் அரௌண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணினதில் பன்னெண்டு ஸ்டாக்கில் ஏழு ஸ்டாக் வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குது. லாஸ் கொடுத்த ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Tata Motors eight hundred forty ருபீஸில் ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து டிமெர்ஜருங்கிறனால அதுக்கு மொதல் நாள் வந்து க்ளோஸ் ஆனது seven hundred rupees around. So one one hundred points வந்து டவுனில் இருக்குது டாடா மோட்டார்ஸ். அதுக்கடுத்து வந்து என்சிசி, இது வந்து டூ ஹண்ட்ரட் நைன்டி எயிட் ருபீஸில் ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன். Three hundred twenty five rupees போயிட்டு one hundred seventy five rupees வந்துட்டு இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் சிக்ஸ் ருபீஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து அரௌண்ட் நைன்ட்டி ருபீஸ் வந்து லாஸில் இருக்குது. ஆர்விஎன்எல் ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் இது வந்து four hundred sixty eight rupees recommendation கொடுத்துருக்கிறேன். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் லோ வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஹை போயிட்டு இப்போ வந்து three hundred forty rupees around இருக்குது. ஸோ இது வந்து one hundred thirty rupees around வந்து டவுனில் இருக்குது. அதுக்கு அடுத்த வந்து Natco pharma one thousand three hundred seventy five ருபீஸில் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். லோ வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துட்டு இப்போ வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் ருபீஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் எவ்வளோ நானூறு ஐநூறுரூவா டவுனில் இருக்குது Natco pharma. Bajaj housing finance one hundred thirty four ருபீஸில் ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு லோ வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபைவ் ருபீஸ் வந்துருக்குது. ஹை வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி ஃபைவ் போயிட்டு இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் டென் ருபீஸ் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு ஸ்டாக் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸில் இருக்குது. செவன் ஸ்டாக் வந்து பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ செவன்ட்டி மார்க் எடுத்திருக்காருன்னு வச்சுக்காங்களேன். இது வந்து ஸ்ட்ரகிளான டைம் தான். இந்த Market வந்து நமக்கு வந்து இந்த ஒன் இயரில் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை பார்த்துட்டோம். அதனால ஸ்ட்ரகிளான டைம் தான். பட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய தீபாவளி லிஸ்ட்டு நெக்ஸ்ட் வீக் வீடியோவில் வரும். அது என்னென்ன ஸ்டாக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். என்னுடைய பெய்டு சேனலில் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தீபாவளி பிக் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுவரையும் மூணோ நாலோ கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? எஸ்டர்டே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி இப்போ வந்து தீபாவளி ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய மெயில் வந்துருக்குது. நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பியிருக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த ஆஃபரை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி வரையும் தீபாவளி ஆஃபர் தீபாவளிக்கு இல்லைன்னா என்ன, இப்போவே எதுக்கு க்ளோஸ் பண்ணுறீங்க, இன்னும் நாலு நாள் ஓப்பனில் வைங்க அப்படின்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு நாலு நல்ல நாளுங்கனால அன்னைக்கு நிறைய பேர் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அவர்களின் வேண்டுகோள் ஏற்கப்பட்டது. இந்த தீபாவளி ஆஃபர் வந்து தீபாவளி வரையுமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த ஒரு கம்பல்சரியெலாம் எதுவும் கிடையாது. பட் இது ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு வருஷத்துக்குங்கும் போது நிறைய அலர்ட்டு, நிறைய நுணுக்கங்கள் எல்லாமே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ நம்ம Post Market போட்டு போயிடலாம். யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. டோ வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், அதாவது point four percent, Nasdaq point six five percent and S and P five hundred point seven percent down ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஏசியன் Market இன்றைக்கி வந்து ஹையில் போயிருக்குது. அதாவது Japanese Nikkei one point seven five percent, Hang Seng two percent, Shanghai index one point five percent ஹையில் போயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty காலையிலேருந்து ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. நியர்லி ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நியர்லி ஹையில் ஓப்பன் ஆகிட்டு நல்லாவே ஸ்ட்ரென்த்தாகவே இன்றைக்கி வந்து Market க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty five thousand three hundred twenty த்ரீல செட்டில் ஆயிருக்குது. One hundred seventy eight points இருக்குது, அதாவது point seven one percent. Sensex five hundred seventy five points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point seven percent, eighty two thousand six hundred ஃபைவ்ல செட்டில் ஆயிருக்குது. Mid and small cap half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து பதிமூணு செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக வந்து ரியாலிட்டி த்ரீ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் Post Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி இது எல்லாமே வந்து நீங்கள் நல்ல ரேலி. மெயினாக வந்து Bajaj finance nearly four percent. அதுக்கடுத்து வந்து சோலா இன்வெஸ்ட்மெண்ட் three percent nearly வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. ஆக்சிஸ் பேங்க் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிக்கிறாங்க. ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அதாவது fifty five thousand ninety crore net profit கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து five thousand seven hundred crore. So profit வந்து ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர் வந்து குறைவாக கொடுத்துருக்குறாங்க. என்பிஏ மார்ஜின் எது எதுவுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆக்சிஸ் பேங்க் பொறுத்தவரையும் ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, வேறு என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இன்னைக்கு எந்த ஒரு இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் இல்லை. தேர்ஸ்டே இங்கிலாண்டோடைய ஜிடிபி இருக்குது லெவன் தேர்ட்டி ஏஎம்க்கு. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் தேர்ஸ்டே என்னென்ன கம்பெனி வருது அப்படின்னா Indian bank, Infosys, Jio finance, L T I Mindtree, Nestle and Wipro. இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஃப்ரைடே பொறுத்தவரையும் நமக்கு வந்து ரிலையன்ஸ் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ ரிலையன்ஸோடைய earnings report after market hours வரும். அது மட்டும் இல்லாமல் சாட்டர்டே வந்து நிறைய பேங்க், கிட்டத்தட்ட ஒம்பது பேங்க் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. பர்டிகுலராக வந்து H D F C bank, I C I C I bank, IndusInd bank இவங்கெல்லாம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதனுடைய வெயிட்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது மண்டே மார்னிங், அதாவது நம்ம தீபாவளி அன்னைக்கு வந்து பட்டாசு கிளப்ப போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா பட்டாசு கிளப்பிட்டு மேலே போவோம். ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லா பட்டாசும் புஸ்வானம் ஆகி போயிடும். மறுபடியும் வந்து ட்ரம்ப் ஏறி படுத்துக்குவார். அதனால வந்து பார்க்கலாம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்லாம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. எனிவே Market வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, அதாவது இரநூறு பாயிண்ட் இன்னைக்கு ஏறி இருக்குது. இது வந்து என்னன்னா அடுத்த நாளும் நமக்கு வச்சு செஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இரநூறு பாயிண்ட் இன்னைக்கு ஏறி இருக்குது, நாளைக்கு ஒரு நூற்றம்பது பாயிண்ட், அதுக்கு அடுத்த நாள் ஒரு நூற்றம்பது பாயிண்ட், இப்படி ஏறிட்டு போச்சு அப்படின்னா ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஓகே, Market ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். உடனே வந்து யூஎஸ்ல வந்து ட்ரேட் டீல் வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த ட்ரேட் டீல் நெகோசியேஷனும் வந்து ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம Market ஆல் டைம் ஹை தான் இமீடியட்டாக. பட் இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் ஏறுமா அப்படிங்கிறத பார்க்கணும். எனிவே Market வந்து இந்த பத்து நாளாவது பாருங்க முட்டி மோதி மேலே வந்துட்டு இருக்குது. ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தால் கூட ஒரு அன்னைக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது, ஆனால் கொஞ்சம் மேலே வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முட்டி முட்டி மேலே எந்திரிச்சிக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சம்திங் குக்கிங் Market ஒரு புல்லிஸ் மூடில் தான் இருக்குது. நான் வந்து புல்லிஸ் தாங்க, நான் வந்து பியாரிஸ்க்குலாம் மார்க் கிடையாது. நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயே புல்லிஸு. என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா வந்து twenty five twenty five thousand four hundred fifty போயிட்டு மறுபடியும் வந்து twenty four thousand six ஹண்ட்ரடே வந்துச்சு. அப்போ நான் சொன்னேன் twenty four thousand five hundred கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா நான் வந்து பிஆர்எஸ்க்கு மாறிடுவேங்க. இது வரையுமே நான் வந்து புல்லிஸ் தான் சொன்னேன். நல்ல வேலை அங்கேருந்து Market ஏறி இன்னைக்கு வந்து அந்த லெவலுக்கு மேலே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்னமும் நான் வந்து புல்லிஸில் தான் இருக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க நடக்க போகுது அப்படின்னு. நீங்களாம் உங்கள் டெக்னிக்கல்லாம் பார்த்துக்காங்க. நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு நாளைக்கு காலையில் வந்தோடனே கால் ஆப்ஷன் ஒரு பத்து லாட் வாங்கிட்டு நீங்கள் தானே புல்லிஸ்ன்னு சொன்னீங்க, நான் கால் ஆப்ஷன் பத்து லாட் வாங்கிட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. என்ன ப்ளேம் பண்ணிவிடாதீங்க. நான் வந்து ஓவரால் வியூ தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் கொடுப்பேன். ஸோ இன்ட்ராடே பொறுத்தவரை நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க, ஓவரால் டிசைன் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஆல் is well, எல்லாம் நல்லதுக்கே நடந்துட்டு இருக்குது. ஐயா சாமி ட்ரம்ப்பு, இந்த தீபாவளி முடிவு வரையும் எதையுமே பேசாமல் நீ அசாமல் இருந்தாவே போதும், நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு வந்துடுவோம், நீ ஏதாவது வாயை திறந்துடாத, இங்கே வந்து பட்டாசு வெடிச்சிரும் அப்படின்ட்டு நாம் வந்து சின்ராசுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்க வேண்டியது தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex OpenInterest. இந்த Sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் புட்டில் தான் வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், புட்டில் வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. கால் சைடு வந்து குறைவான OpenInterest தான் இருக்குது. அப்படிங்கும்போது Market வந்து கொஞ்சம் புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், overall open interest put side தான் வந்து ஹெவியாக இருக்குது. ஒன் பாயிண்ட் நைன் ஃபைவ் க்ரோருக்கு இருக்குது. கால் சைடு வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட் க்ரோருக்கு இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், கீழே இருக்கிற பாரு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இது புட்டு, இது காலு. இது வந்து OpenInterest வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க வெப்சைட்டில். இதையே நான் ஸ்டடி பண்ணணும். எனிவே, இது ஓவராலாக வந்து பார்க்கும்போது புட்டில் தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, ட்ரம்ப்போடைய லெவல், இதுதான் ட்ரம்ப்போடைய லெவல். அது வந்து நான் வந்து ஒன் ஹவர் கேண்டில் மாற்றினா தான் தெரியும் உங்களுக்கு கிளியராக. எங்கே ட்ரம்ப் போயிட்டு அப்படி. ஓகே, எனிவே இப்போ இந்த level twenty five thousand three hundred and thirty அப்படிங்கிற லெவல்லையே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போ இங்கேருந்து இமீடியட்டாக ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் twenty five thousand four hundred and fifty. இந்த twenty five thousand two hundred break ஆகிட்டு ஏறிச்சு பார்த்தீங்களா, ஒரு ரேலி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ரேலியோடைய ஹை தான் இது twenty five thousand four hundred fifty. இப்போ வந்து next level twenty five thousand four hundred and fifty. இது வந்து எவ்வளோ நாள் ஹை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஆகஸ்ட் மிடில் வந்துருக்குது. ஒன் டூ த்ரீ, ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்து ஹைன்னு சொல்லலாம். Twenty five thousand four hundred fifty. ஒருவேளை twenty five thousand four hundred ஃபிஃப்டிக்கு மேலே போச்சு அப்படின்னா இந்த வருஷத்துடைய high twenty five thousand seven hundred. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இருக்கிறது குரூசியலான லெவலில் இருக்கிறோம். இது வரையுமே குரூசியல் தான், twenty five thousand seven hundred வரையுமே குரூசியல் தான். இதுவரையும் எங்கே போனாலுமே வந்து ட்ரம்ப் ஆப் வச்சாருன்னா இப்படி இறங்கும். அதனால நம்ம வந்து ஏன்னா இந்த இடத்துல நம்ம நிறைய தடவை அடி வாங்கிட்டோம். அதனால தான் நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா அது நெகட்டிவாக பேசுகிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எப்பவுமே நெகட்டிவாக பேச மாட்டேன். நம்மளையும் நெகட்டிவாக பேச வச்சுட்டாங்களே அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஆதங்கமாக இருக்குது.
ஸோ இந்த இடத்துல நம்ம நிறையா தடவை அடி வாங்கியிருக்கிறதுனால இந்த இடத்துல இன்னும் கான்சியஸாக இருக்கணும். Anyway twenty five thousand four hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு நெக்ஸ்ட் லெவலு. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand two hundred fifty, then twenty five thousand one hundred fifty. ஓகேங்களா? இது வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். Sensex என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா நாளைக்கு வந்து Sensex எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால இப்போ Sensex உடைய லெவல் அப்படின்னு பார்க்கும்போது eighty two thousand seven hundred eighty two thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா eighty three thousand eighty three thousand வந்து eighty three thousand one hundred வரையும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? So eighty two thousand seven hundred to eighty three thousand resistance. அதுக்கு மேலே eighty three to eighty three thousand one ஹண்ட்ரடுக்கு ஒரு strong resistance. Support eighty two thousand three hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.